Bro, bye bro. முடிஞ்சா வந்துருங்க. லைவ் முடியறதுக்குள்ளே நான் இங்கே வேலை முடிஞ்சிச்சுன்னா வந்துருங்க, லைவ் வாங்க. அக்கா என்ன ஆச்சு, பிளாக் ஆன மாதிரி இருக்கீங்க? அடாடாடாடா, ஏமா நீ வேற, கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக, வேற ஒன்றும் இல்லை. ஆதிரா thank you thank you. இன்னைக்கு ஆதிரா வந்து கிஃப்டாக பண்ணிட்டு இருக்கு. நன்றி நன்றிம்மா, நன்றிம்மா ஆதிரா. சப்போர்ட்டுக்கு thank you thank you. Membership join பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி நன்றி. சூப்பர் சேட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றிம்மா. நன்றி ஆதிரா, தேங்க்யூம்மா. கிரிக்கெட் பார்க்குறேன், நீங்கள் சாப்பிட வந்தால் கன்ஃபார்ம் விக்கெட் அவுட்டு தானே. அடாடாடா, என்னம்மா நீ இப்படி பண்ணுறியம்மா. ஹாய் மோகனா சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. ரோஷினி கதை என்றால் அக்கா நவுந்து நீலுப்பா தானே, அதான் பின்னாடி வந்து நின்றுருக்க. கதை என்றால் அக்கா என்ன செய்கிறீர்கள், அதுதான் கதை என்று கேட்கிறது. அப்படியா, அதுதான் கதை. ஓகே ஓகே. முத்து மோகனா ஓகே சிஸ்டர். அஜ்மீர் ஹார்ட்டா அனுப்புறாரு சிஸ்டர். நானும் கிரீன். ஆமாம்மா, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா, நன்றி நன்றி நன்றி. நீயே கதையை சொல்லு தம்பி யோகநாத். ஆதிரா அப்படி கேட்க வேண்டியதானே அக்கா, என்ன செய்கிறீர்கள் அண்ணா, என்ன செய்யல அண்ணா, என்ன செய்கிறீர்களே என்று. ஓகே. ஓ மாமா, மாமா இங்கத்தான் இருக்காரு. மாமா மாமா ஒர்க்குக்கு போயிட்டு இப்போதான் வந்தார். நாங்களாம் சாமி கும்பிடு திருநீர்லாம் அப்படியே வச்சுட்டு வந்தோம். மாமா ஹாய் மாமா. ஆ ஓகே ஓகே. ஏம்மா வந்த மாப்பிள்ளைய அப்படியே விரட்டுற? நான் விரட்டலப்பா, பின்னாடி வந்து நின்றுட்டு இருந்தார்ல அதுக்கு சொன்னேன், ஓரமாக நிற்க சொன்னேன்ப்பா. பின்னாடி வந்து நின்றுட்டு இருந்தார்ல அதனால ஓரமாக நிற்க சொன்னேன், இப்படி வந்து நிற்க சொன்னேன். யோகா இப்படிக்கு இப்போ கேட்டீங்களா, அதே மாதிரி முதலில் கேட்க வேண்டியதானே. அதான் அக்கா உங்கள் ஹஸ்பண்டை காமிங்களா? இறங்கி ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன், ஆளை காணும் போயிட்டாரு. ஏன் அக்கா மாமாவை விரட்டுற? ஏ விரட்டலம்மா, பின்னாடி வந்து நின்றுட்டு இருந்தார்ல அதுக்கு சொன்னேம்மா. நீங்கள் வேற ஏதும் தவறாக நினைக்காதீர்கள் அக்கா. Okay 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 Yoganath, okay okay okay. நான் தான் ஃபர்ஸ்ட் மாமா சொன்னேன். ஓகேப்பா, அவர் எல்லாத்துக்கும் மாமா தான், மாமா தான். Okay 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 Aadhira. மாமா எங்கே ஆளை காணும், கீழே போயிட்டாரு நினைக்கிறதுக்குள்ள. பாசமுள்ள அப்பா, நான் கதை சொன்னா கேட்கிற டைம் இல்லை. இவங்க லைஃப்ல இருக்காங்களா, லைவ்ல தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்களா? என்ன பண்றீங்க? லைவ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். எப்படி தெரியுது பார்த்தா?
உச்சி லைவா லைஃபா? அதுதான் புரியல பிரின்சஸ்னா. லைவ் லைவுங்க தான் லைஃப்னு போடுறாருன்னு நினைக்கிறேன் அண்ணா. அப்படிதானே அண்ணா? லைவை தான் லைஃப்னு போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்பா இதே மாதிரி பொண்ணு பார்க்க வந்தப்போ விரட்டியிருந்தா தப்பிச்சிருப்பார் மாப்பிள்ளை. இப்போ பாவம். அடாடாடாடா, ஏனப்பா இப்படி கலாய்க்கிறீங்க? இதான் நியாயமா? மகளை விட்டு கொடுக்கலாமா மாப்பிள்ளை கிட்ட? ம், மகளை விட்டு கொடுக்கலாமா மாப்பிள்ளை கிட்ட? ரோஷினி பாய். என்ன ரோஷினி எவ்வளோ பாய் சொல்ற? என்னம்மா இருமா நீ, என்னம்மா? அப்பாவின் குசும்பு ஆரம்பம். ஆமாப்பா, ஆமா, நான் பிரின்சஸ்னா. ஆமா, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கழுத்தை ஆட்டாதீர்கள், கழுத்துகளுக்கு பிடித்து விட போதா? கழுத்து சுளுக்கு பிடித்து விட போதா? இல்லைங்க, அது கழுத்து வலியனால. Sorry guys, first one hi all. எல்லாத்துக்கும் வந்து சாரி சொல்லிட்டு ஹாய் சொல்லுது பாப்பா ஆதிரா. பாய் ரோஷினி சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. என்னண்ணா நீங்களும் பாய் சொல்கிறீங்களா? ரோஷினி பாய். ஓ, ரோஷினிக்கு பாய். ஏன்னா ரோஷினி பாய் சொல்லு. யார் ரோஷினி, என்னாச்சு? லைவ் தான் அப்படி டைப் பண்ணுறாரு. ஆமாம் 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 அக்கா, கொஞ்சம் தவறி ஆயிடுச்சு. எனக்கு தமிழே மறந்துட மாட்டேங்குது இதை பார்த்தோம்னா. ஏன் ஆதிர, ஏன் ரோஷினி அதுக்குள்ளே பாய் சொல்லுது? ஏமா ரோஷினி அதுக்குள்ளே கிளம்புற? இருமா, ஏமா என்ன ஆயிடுச்சு உனக்கு? யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? கோவமா வெளியேறியா? வெளியேறியா? அம்சா பானு, அஜ்மீர், அஜ்மர், நீங்களும் பாய் சொல்றீங்களா? ஓகே பாய் அக்கா. ஏன் யோகந்த் அதுக்குள்ள கிளம்புறீங்க? நீங்களும் பாய் சொல்றீங்க அதுக்குள்ள. ஹாய்.